Needhi kadhaigal tv.
பிசினாரி வீட்டுக்கு வந்த உறவுகள். அது ரொம்பவும் அழகான ஒரு கிராமம். அந்த ஊர் எல்லையில ஒரு புளிய மரத்துக்கு கீழே ரொம்பவும் பழைய குடிசை ஒண்ணு இருந்துச்சு. அது ராஜையா சத்யாவோட வீடுதான். ஊர்ல எல்லார விடவும் அதிகமா வெளிச்சல வெளியே வைக்கிறது ராஜையா தான். ஆனா அந்த வீட்டுல விளக்கேத்தி வைக்கிறதுக்கு கூட சத்யா ரொம்ப பயப்படுவா. ராஜையா கிட்ட பணத்துக்கு எந்த குறையும் இல்ல. ஆனா மனசுல ஒரு குறை இருக்கு. அவன் ரொம்பவும் பிரபலமான ஒரு பிசினாரி. அவனுடைய பொண்டாட்டி சத்யா புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டி தான். ரெண்டு பேரும் ஒவ்வொரு ரூபாவும் சேர்த்து வீட்டுல இருக்கிற ஒரு பெரிய பானையில சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்களே ஒழிய ரெண்டு பேரும் வயிறார என்னைக்குமே சாப்பிட்டதில்ல. அப்படி அவங்க வாழ்க்கை அமைதியா போய்கிட்டு இருந்த நேரத்துல அவங்க அமைதியா வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கையில புயல் வீச ஆரம்பிச்சுது. ஒரு நாள் சாயந்தர நேரம் சத்யா வீட்டுல இருக்கிற விளக்குக்கு எண்ணெயை ஊத்தி திரி போடலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஏங்க இருட்டாக போகுது, அந்த விளக்க ஏத்தி வைக்கவா?
கோழியே இன்னும் கூட்டுக்கு வந்து சேரல, அதுக்குள்ள எதுக்கு விளக்கேத்தி வைக்கிற? ஆகாயத்துல நட்சத்திரம் தெரியிற வரைக்கும் விளக்கேத்தி வைக்க கூடாது.
நேத்து ராத்திரி இருட்டுல நீங்க உக்காந்து சாப்பிடும்போது சாப்பாடு தரையில விழுந்து அதை எறும்பெல்லாம் சாப்பிட்டு.
என்னது, சாப்பாடு கீழே கொட்டுச்சா? தட்டுல இருந்ததே கொஞ்சோண்டு சாப்பாடு, அது எப்படி கீழே கொட்டும்? விளக்கேத்த வேணா, அடுப்ப பத்த வை.
சரிங்க. ஏண்டி சத்யா, சத்யா வீட்டில தான் இருக்கியாடி? அப்ப சத்யா வெளியில வந்து, என்ன பாட்டி எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க? கப்பலா முழுகி போச்சே. கப்பலு முழுகுச்சோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா உன் வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க. பட்டணத்துல இருக்கிற உங்க தம்பி சிவையாவும் அவருடைய பொண்டாட்டி பார்வதியும் உங்க வீட்டுக்கு வரதா வண்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு சுப்பையா சந்தைக்கு போயிருந்தப்போ பார்த்தானாமா. நாளைக்கு விடிய காலையில அவங்க உங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. அத கேட்டதுமே ராஜையா சத்யா ரெண்டு பேருடைய முகமும் வாடி போயிடுச்சு. அந்த அதிர்ச்சியில ராஜையா கையில இருந்த கணக்கு புத்தகம் கீழே விழுந்துருச்சு.
என்னது, சொந்தக்காரங்களா? எங்க வீட்டுக்கா?
என்ன சொல்ற பாட்டி, உண்மையாவா? இப்ப எந்த விசேஷமும் இல்ல, பண்டிகையும் இல்லையே, அப்புறம் ஏன் வராங்க? எனக்கு என்ன தெரியும், சொந்தக்காரங்க வர்றதுக்கு கூட ஏதாவது விசேஷம் இருக்கணுமா என்ன? உன் தம்பி 5 வருஷத்துக்கு அப்புறமா தானே வரான், அவனை நல்லபடியா பாத்துக்கோ. சரி, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. பாட்டி போன உடனே ராஜையா சத்யா ரெண்டு பேருமே கதவை சாத்திக்கிட்டு உள்ள போயிட்டாங்க.
சரியா போச்சு. பாத்தியா சத்தியா, உன் தம்பி வரானாமா. அவன் மட்டும் வந்தா பரவாயில்ல, அவன் பொண்டாட்டியையும் கூட்டிட்டு வருவான்.
என் தம்பி அதிகமா சாப்பிட மாட்டான், ஆனா பார்வதி அவ எல்லாத்தையும் வேணும் வேணும்னு கேப்பாளே, பட்டணத்து பழக்கம். இப்ப என்னங்க பண்றது?
தெரியலையே. அவங்க வந்தா எப்படியும் 2 நாளாவது தங்குவாங்க. 2 நாளைக்கு 4 வேளை சாப்பாடு போடணுமே. காலையில பலகாரம், மதியம் சாப்பாடு, சாயந்தரம் பாயாசம். ஐயோ, என் கணக்கெல்லாம் போச்சே.
நாம எடுத்து வச்சிருக்கிற அந்த புது அரிசி மூட்டைய பார்த்தாங்கன்னா எங்கேயே தங்கிடுவாங்க. ராஜையா யோசிச்சு பார்த்து,
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. அதுக்கு ஒரு நாடகம் போடணும்.
நாடகமா? என்ன நாடகம்?
நாம ரொம்ப ஏழைங்களாயிட்டா மாதிரி நடிக்கணும். விளைஞ்ச விளைச்சல எலி சாப்பிட்டுடுச்சேன்னு சொல்லணும். வீட்டில் ஒரு பருக்க கூட இல்லைன்னு சொல்லணும்.
நல்ல யோசனை தாங்க. அப்புறம் நானும் அவங்க வர்றதுக்கு முன்னாடியே வயிறு வலின்னு படுத்த படுக்கையே ஆயிடுறேன். அப்போ என்னால சமைக்க கூட முடியாது இல்லையா?
ஆமா ஆமா, இதுவும் நல்ல யோசனை தான். ஆனா அதுக்கு முன்னாடி நாம வாங்கி வச்சிருக்கிற அரிசி மூட்டை எல்லாத்தையும் எங்கேயாவது போட்டு ஒளிச்சு வைக்கணும். இல்லைன்னா அவங்க இங்கேயே தங்கிடுவாங்க.
அப்புறம் அவங்களுக்கு என்ன சமைச்சு போட?
காலையிலேயே நான் வயலுக்கு போறேன். திரும்ப வரும்போது பழைய பூச்சி பிடிச்ச சோளத்தை கொண்டு வரேன். அதை போட்டு கஞ்சி காய்ச்சி கொடு. நாம ஏழைங்களாயிட்டோன்னு அவங்களே தெரிஞ்சுக்கிட்டு வந்த வழியிலேயே போயிடுவாங்க.
ஆ, பின்ன வீட்டுக்கு வந்தவங்களுக்கு கஞ்சி ஊத்துனா அந்த கஞ்சியை சாப்பிட்டுக்கிட்டா இருப்பாங்க. வண்டியை கட்டிட்டு அன்னைக்கே போயிடுவாங்க. வாங்க வாங்க, நினைச்ச வேலையெல்லாம் செய்யலாம். அடுத்த நாள் காலையில அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு வண்டி. அந்த வண்டியில இருந்து சிவையா பார்வதி ரெண்டு பேரும் இறங்குனாங்க. அவங்க முகத்துல சந்தோஷம். ஆனா அவங்க இறங்குனதை பார்த்து ராஜையா இரும்பிக்கிட்டே அவங்க முன்னாடி வந்து நின்னான்.
மாமா, நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. ஆ, வா மச்சான் வா. என்ன நல்லா இருக்கிறது, எல்லாம் அந்த கடவுளோட கருணை தான்.
பார்வதி வீட்டுக்குள்ள வந்த உடனேயே, அண்ணி எங்க இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா. வீடே இருட்டா இருந்துச்சு. போட்டது போட்டபடியே இருந்துச்சு. அப்போ சத்யா அவளுடைய அறைக்குள்ள இருந்துகிட்டே, நான் இங்கதான் இருக்கேன் பார்வதி, படுத்த படுக்கையா விழுந்து கிடக்குறேன். ராத்திரி எல்லாம் வயிறு வலியிலேயே உயிரே போயிடுச்சு. பார்வதி பதட்டமா பக்கத்துல போய், ஐயோ முகம்லாம் வாடி போச்சே, வைத்தியரை கூப்பிடலையா? அப்ப சத்யா ரொம்ப சோகமா, வைத்தியரா? அவருக்கு கொடுக்க ஒத்த ரூபா கூட இல்லையே, இந்த வருஷம் விளைச்சல் எல்லாம் போயிடுச்சே, சாப்பிட சாப்பாடு இல்லாம பசியால தான் துடிச்சுக்கிட்டு இருக்கேன், அதனாலதான் இந்த வயிறு வலியே வந்துச்சு. அப்ப ராஜையா கண்ணுல கண்ணீரோட,
ஆமா மச்சான், நாங்க நடு தெருவுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுக்க கூட எங்களுக்கு வக்கு இல்ல. ஐயோ, இவ்வளோ கஷ்டமா? அக்கா, மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க நாங்க வரல. இதோ பட்டணத்துல இருந்து வரும்போது பழம் பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
ராஜையா அதை பார்த்து மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே,
பலகாரம் வேணாண்டா, பணம் வேணும். ஐயோ, இதெல்லாம் ஏன் மச்சான் வாங்கிட்டு வந்த? பரவாயில்ல மாமா, விடுங்க. பார்வதி, நீ அக்கா கூட இரு. மாமா வாங்க, நம்ம வைத்தியரை போய் பார்த்துட்டு வரலாம். வைத்தியரா? வேணாம் மச்சான், என்கிட்ட பணம் இல்லை. பணம் நான் கொடுக்குறேன் மாமா, வாங்க போலாம்.
ராஜையாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. விருப்பம் இல்லைனாலும் அவன் சிவையா கூடவே போயிட்டான். சிவையா ராஜையா வெளியில போனதுக்கு அப்புறமா சத்யா மெதுவா எழுந்திருச்சா. ஐயோ, இப்ப உங்களுக்கு நான் ஏதாவது சமைச்சு கொடுக்கணுமே. எதுக்கு? அதான் நான் இருக்கேன்ல, நான் சமைச்சு கொடுக்கறேன். ஆமா, அரிசி எங்க இருக்கு அதை மட்டும் சொல்லு.
அரிசியா? ஐயோ, நான் மறந்துட்டேன். வீட்டுல ஒரு பருக்க அரிசி கூட இல்ல. நேத்து நாங்க காய்ச்சி வச்ச சோள கஞ்சி தான் இருக்கு. அத சூடு பண்ணி குடிக்கலாம். பார்வதி அந்த கஞ்சிய பார்த்து, இதைத்தான் நீங்க சாப்பிட்றீங்களா அண்ணி? ஐயோ, இத மாடு கூட குடிக்காதே. என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுமா. எனக்கு தூக்கம் வருது, நான் கொஞ்சம் படுத்துக்கிறேம்மா. பார்வதிக்கு என்ன பண்றதுனே புரியல. அதுக்குள்ள சிவையா ராஜையா வீட்டுக்கு வந்துட்டாங்க.
வைத்தியர் மருந்து கொடுத்துருக்காருக்கா, சாப்பிட்டா சரியாயிடும். ஆனா நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிடணுமா, அப்ப உனக்கு சீக்கிரம் குணமாயிடுமா.
அதை கேட்டு ராஜையா,
பலமான சாப்பாடா? இங்க கஞ்சிக்கே வழி இல்லையா. அதுக்கு தான் மாமா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். முடிவா? என்ன முடிவு எடுத்திருக்க? என் அக்காவும் மாமாவும் இப்படி கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியாது. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, இப்பவே வாங்க சந்தைக்கு போய் வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு காய்கறி வாங்கலாம். நீ எதுக்குப்பா வாங்கணும்? நான் தானே வாங்கணும் மாமா. அது மட்டும் இல்லை, அடுத்து உங்க வயல்ல விளைச்சல் வர்ற வரைக்கும், அதாவது அடுத்த 6 மாசம் உங்க கூட இருந்து பார்த்துக்கிறோம்.
அதை கேட்டு ராஜையா சத்யா ரெண்டு பேருக்குமே ஒரு நொடி இதயமே நின்னு போச்சு. சிவையா பார்வதி ரெண்டு பேரும் சந்தைக்கு கிளம்புனாங்க. ராஜையா சத்யா ரெண்டு பேருமே, பாத்தீங்களா, 6 மாசமா 6 மாசம் அவங்க இங்கே இருக்க போறாங்களாமா. ராஜையா அதை கேட்டு கோவமா,
6 மாசம் இல்லை, 6 நாள் கூட அவங்க இருக்கக்கூடாது. இவங்க ஏதோ திட்டத்தோட வந்திருக்காங்க, என் சொத்தை எடுத்துப்பாங்க போல.
இப்ப என்னங்க பண்றது? அவங்க சந்தைக்கு போனாங்கன்னா நம்ம வீட்டு மானம் காத்துல பறந்துருமே. ராஜையா வீட்டுல மச்சானுக்கு போட கூட சோறு இல்லைன்னு சொல்லிடுவாங்களே.
அது மட்டும் இல்லை, இவங்க 6 மாசம் இங்க இருந்தா நாம ஒளிச்சு வச்சிருக்கிற பணத்தை கண்டுபிடிச்சிடுவாங்க, எல்லாம் போயிடும்.
ஐயோ, என் வயிற்று வலி நாடகம் நமக்கே திருப்பி அடிச்சிருச்சே.
இல்லை இல்லை, என்கிட்ட இன்னொரு யோசனை இருக்கு. அவங்க நம்மளை விட ஏழைன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருந்தா அவங்க என்னமோ நம்மளை விட பணக்காரங்க மாதிரி நடந்துக்கிறாங்க. நாம அவங்கள விட பெரிய ஆளுன்னு நிரூபிச்சு அவங்க உதவி நமக்கு தேவையில்லைன்னு காமிக்கணும்.
அப்படின்னா?
அதாவது நாம ஏழைங்க இல்லைன்னு தெரியப்படுத்தணும். போ, நாம ஒளிச்சு வச்சிருக்கிற அரிசி மூட்டையை வெளியில எடு. புது போர்வை பரணையில இருக்கு, வெளியில எடு. தோட்டத்துக்கு போய் காய்கறி பறிச்சுட்டு வா.
ஆ, அவங்க பணம் நமக்கு தேவையில்லைன்னு நாம அவங்களுக்கு விருந்து சாப்பாடு போடலாம். அதை பார்த்து வெக்கப்பட்டு அவங்க ரெண்டு பேரும் இங்க தங்க முடியாம அவங்க வீட்டுக்கே ஓடிடணும்.
ஆமா ஆமா, என்ன கொஞ்சம் பணம் செலவாகும். ஆனா அவங்க 6 மாசம் தங்கினா எனக்கு நஷ்டம். அதுக்கு ஒரு நாள் செலவு பண்றது எனக்கு பரவாயில்ல.
சிவையா பார்வதி சந்தையிலிருந்து வீட்டுக்கு வரும்போது வீடு தலைகீழ மாறி இருந்துச்சு. இருட்டா இருந்த வீடு இப்போ பளிச்சுன்னு விளக்கு வெளிச்சத்துல இருந்துச்சு. பழைய பாய் இருந்த இடத்துல இப்போ புது பாய் இருந்துச்சு. சமையலறையிலிருந்து கமகமன்னு மனமும் வந்துச்சு.
வா மச்சான் வா, அதுக்குள்ள வந்துட்டீங்க. என்ன மாமா இது வீடெல்லாம்?
அப்ப சத்யா புது புடவை கட்டிக்கிட்டு, ஒன்னும் இல்ல தம்பி, நீங்க வந்ததுல என் வயிறு வலி எல்லாமே பறந்து போச்சு. வாங்க வாங்க, உங்களுக்காக சுட சுட பலகாரம் செஞ்சு சுட்டு வச்சிருக்கேன். அப்ப பார்வதி சத்யா கிட்ட, அண்ணி என்ன சொல்றீங்க? காலையில அரிசியே இல்ல, நீங்க இப்ப பலகாரம் செஞ்சிருக்கேன்றீங்க?
அட நீ வேறம்மா, என் மச்சாங்கிட்ட கொஞ்ச நேரம் விளையாண்ட அவ்வளோதான். என் வீட்டில் அரிசி இல்லாம இருக்குமா? அந்த அரை முழுக்க அரிசி தான் இருக்கு. நாங்க கொஞ்சம் சிக்கனமா இருப்போம், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, எங்களுக்கு யாரோட தயையும் வேணாம், எங்க சொந்த கால்ல நாங்களே நிப்போம். சிவையா பார்வதி ஒருத்தங்கள ஒருத்தங்க பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டாங்க.
ஓ அப்படியா? அப்ப உங்களுக்கு எங்க உதவி தேவையில்லை. 6 மாசம் நான் இங்க இருக்கேன்னு சொன்ன யோசனை உங்களுக்கு பிடிக்கலையா மாமா? ஐயோ அப்படி இல்லை மச்சான், 6 மாசம் இல்லை 6 வருஷமே இருக்கலாம். ஆனா உங்களுக்கு பட்டணத்துல வேலை இருக்கும்ல.
அப்படின்னா நாங்க நாளைக்கு கிளம்பணும்னு சொல்ல வரீங்களா? அப்படி இல்ல.
போதும் போதும், உங்க நடிப்பை நிப்பாட்டுங்க. உங்க வீட்டில் அரிசி இருக்கணும் எங்களுக்கு தெரியும், பரணையில புது போர்வை இருக்கணும் தெரியும், எல்லாம் பார்த்துட்டேன்.
ராஜையா சத்யாவோட முகம் வாடி போச்சு. அண்ணி, எங்களை பார்த்து நீங்க ஏழைங்களா ஆக வேண்டிய அவசியமே இல்ல. நாங்க வந்தது உங்க சொத்துக்காக இல்ல, உங்களுடைய பாசத்துக்காக.
ஆமா மாமா, நீங்க பணத்தை சேர்க்கறது நல்ல விஷயம்தான். ஆனா நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? அந்த பணம் இருந்தும் உங்களுக்கு பயன்படலைல்ல. அது மச்சான், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுப்பா.
நான் பண்ணதும் தப்புதான். என் புருஷனுக்கு புத்தி சொல்றதை விட்டுட்டு நானும் அவர் மாதிரியே மாறிட்டேன்.
அட மன்னிப்பெல்லாம் எதுக்குக்கா? இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, பணம் நாம பயன்படுத்திக்க தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு அதை சிக்கணுங்கிற பேருல எதுக்காக ஒளிச்சு வைக்கிறீங்க?
இப்ப பாருங்க, வீடு கலகலப்பா இருக்குல்ல.
உண்மைதான் மச்சான், இப்பதான் எனக்கு அறிவே வருது. சத்யா, போய் வடை கொண்டு வா. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு என் கையால பரிமாறுவேன்.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையுமே செலவு பண்ணி சந்தோஷமா இருங்கன்னு சொல்ல வரல. ஆனா ஒவ்வொரு ரூபாவையும் சேர்த்து வச்சு நீங்க வாழ்ற இந்த ஒரு வாழ்க்கையை கூட நிம்மதியா வாழாம இருக்கிறது ரொம்ப தப்பு. உங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழணும். அது ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த வருஷம் அந்த கிராமத்து மேல மழைக்கு என்ன பகையோ தெரியல, அடிச்சு கொட்டி தீத்துக்கிட்டு இருந்துச்சு. பயங்கரமா பெய்யற மழையில ஆறு குளம் எல்லாமே பொங்கி போச்சு. பழைய மண் வீடுங்க எல்லாமே தண்ணியில நனைஞ்சு ஒடிஞ்சு போச்சு. சக்கரவர்த்தியும் அவனுடைய மனைவியான சாம்பவியும் அவங்க வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு வெளியில பெய்யற பயங்கரமான மழையை பார்த்து பயந்துகிட்டு இருந்தாங்க. மேல்கூரை சரியில்லாம கூரை வழியா சொட்டிக்கிட்டு இருக்கிற தண்ணிக்கு கீழே அவங்க பாத்திரத்தை வச்சிருந்தாங்க. வீடே அமைதியா இருந்தாலும் அந்த பாத்திரத்துல விழுற தண்ணியோட சத்தம் டிக் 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 அப்படின்னு அந்த வீட்டோட அமைதியை கொஞ்சம் கொஞ்சமா கெடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
சாம்பவி கிண்ணத்துல விழுந்துகிட்டு இருக்கிற அந்த தண்ணிய பார்த்து, ஏங்க இந்த மழைய பார்த்தா நிக்கிற மாதிரி இல்ல, மேல பாத்தீங்களா கூரை பிஞ்சு போயிடுச்சு, செவுரு தண்ணியில ஊற ஆரம்பிச்சிடுச்சு. அப்ப சக்கரவர்த்தி இது எல்லாத்தையும் பார்த்து,
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். வயல்ல விளைஞ்ச விளைச்சல் எல்லாமே தண்ணியில மூழ்கி போயிடுச்சு. கையில இருந்த காசுல தான் விதைகளை வாங்கி வயல்ல போட்டோம். இப்ப வீடு இடிஞ்சு போச்சுன்னா நடுத்தெருல தான் நிக்கணும்.
அப்படி சொல்லாதீங்க, கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல வழிய காட்டுவாரு, அந்த அளவுக்கு நம்மள மோசமா விட்டுற மாட்டாரு. நீங்க இங்கே இருங்க, அந்த மூலையில கிண்ணத்தை வச்சுட்டு வரேன், இல்ல தரையெல்லாம் நனைஞ்சு போயிடும்.
வை வை, இன்னும் எத்தனை கிண்ணம் வைக்கிறியோ வை. இது வீடா இல்ல குளமானே எனக்கு புரியல. வீட்டுல அரிசி எல்லாமே நனைஞ்சு போச்சு தானே. நாளையிலிருந்து நமக்கு குடிக்க கஞ்சி கூட இருக்காது.
சாம்பவி புருஷனை சமாதானப்படுத்தினா, ஏங்க இவ்ளோ கவலையா இருக்கீங்க? பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டியோட வீட்டுக்கூரை முழுசா போயிடுச்சு, நம்ம வீடே பரவாயில்ல, ஏதோ ஓரமா உக்காரதுக்கு கொஞ்சம் இடமாவது இருக்கே.
இன்னும் எவ்வளோ நேரம்? அதோ அங்க இருக்கிற செவரை பாத்தியா? அது ஊறிடுச்சு, எப்ப வேணும்னாலும் விழுந்துடும். விறகு இருந்தாலாவது கொஞ்சம் அடுப்பு பத்த வச்சு குளிராவது காயலாம்.
அப்பதான் வாசல்ல ஏதோ ஒரு மாட்டு வண்டி வந்து நின்ன சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. சாம்பவி சக்கரவர்த்தி ரெண்டு பேரும் ஆச்சரியமா ஒருத்தங்கள ஒருத்தங்க பாத்துக்கிட்டாங்க.
இந்த மழையில நம்ம வீட்டுக்கு யாரு வந்தாங்களோ?
ஐயோ, யாருக்கு என்ன ஆபத்து வந்துச்சோங்க அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியில வந்தாங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு மாட்டு வண்டி, அதுல இருந்து முழுசா நனைஞ்சு போய் ரெண்டு பேரு கீழே இறங்கி நின்னாங்க. அவங்கள பார்த்த உடனே சாம்பவி முகத்துல சந்தோஷம், ஆனா சக்கரவர்த்தி முகம் வாடி போச்சு. அப்ப சாம்பவி ரொம்பவும் சந்தோஷத்தோட, அண்ணா அண்ணி, என்ன இந்த மழையில இங்க வந்திருக்கீங்க? அத கேட்டு பார்வதி, ஆமா சாம்பவி, நாங்க பட்டணத்துல இருந்து ஊருக்கு போய்கிட்டு இருந்தோம். உங்க ஊரை தாண்டி தானே போகணும். அங்க கிளம்பும் போது மழையே இல்ல, இங்க வரும்போது பயங்கரமான மழை. வண்டிக்காரன் இனி வண்டி ஓட்ட முடியாதுன்னு சொல்லிட்டான், அதான் இங்கேயே நின்னுட்டோம். சுப்பையா வண்டிக்காரனுக்கு பணத்தை கொடுத்துட்டு,
வேற வழி இல்லாம இங்க தங்கலான்னு வந்திருக்கோம் மாப்பிள்ள. எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
சக்கரவர்த்தி வெளியில சிரிச்சுக்கிட்டு
அட, இதுல தப்பா எடுத்துக்க என்ன இருக்கு மச்சான்? வாங்க வாங்க, ஏற்கனவே ரெண்டு பேரும் நனைஞ்சு போயிருக்கீங்க.
அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போனாங்க. வீட்டுல அங்கங்க சொட்டிக்கிட்டு இருக்கிற தண்ணிய பார்த்து சுப்பையா பார்வதி ஒருத்தங்க ஒருத்தங்க பாத்துக்கிட்டாங்க. அப்ப சாம்பவி உடனே போய், தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணி, இந்த மழையில வீடெல்லாம் தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கு, நீங்க அந்த மூலையில உட்காருங்க, அந்த இடத்துல இப்போதைக்கு தண்ணி எதுவும் சொட்டல, இந்தாங்க என்னுடைய புடவையை கட்டிக்கோங்க அண்ணி. ஏங்க நீங்க உங்க வேஷ்டியை கொஞ்சம் அண்ணனுக்கு கொண்டு வந்து கொடுங்க. அதை கேட்டு சக்கரவர்த்தி,
ஆ, அதோ அந்த பெட்டியில இருக்கு பாரு.
அப்போ பார்வதி, என்ன சாம்பவி இது, வீட்டை இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு இருக்க? பட்டணத்துல இருக்கிற வீடுங்களே நல்லா இருக்கு, கிராமத்துல வீடு இவ்வளவு மோசமா வச்சிருப்பியா?
அப்ப சக்கரவர்த்தி மனசுக்குள்ள
வந்தவ வாயை முடிக்கிட்டு உக்காராம என் வீட்டையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கா பாரு.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு,
அது ஒன்றும் இல்லைம்மா தங்கச்சி, பட்டணத்துல நீங்க சிமெண்ட் வச்சு வீடு கட்டுவீங்க, இது வெறும் மண் வீடு தானம்மா. பரவாயில்ல விடு பார்வதி, இங்க உக்காரவாவது இடம் இருக்குல்ல, அதை நினைச்சி சந்தோஷப்படு. இன்னைக்கு ராத்திரி மட்டும் இங்க தங்கிட்டு காலையில ஊருக்கு போயிடலாம்.
ஐயோ அண்ணன் மன்னிச்சிடுங்க, வீட்டோட நிலைமை கொஞ்சம் சரியில்லைதான் அப்படின்னு சொல்லி, சரி குளிர்ல வந்திருப்பீங்க உட்காருங்க, நான் சூடா கஞ்சி காய்ச்சி எடுத்துட்டு வரேன். அது கேட்டு பார்வதி, என்னது கஞ்சியா? எனக்கு பட்டணத்துல பால் குடிச்சுதான் பழக்கம், உங்க ஊர்ல பால் கூட கிடைக்காத சாம்பவி. அதை கேட்டு சாம்பவி, இந்த மழையில யாரும் பால் கொண்டு வரதில்ல அண்ணி, வீட்டுல கொஞ்சம் அரிசி தான் இருக்கு, கஞ்சி தான் காய்ச்சி கொடுக்கணும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அப்போ சக்கரவர்த்தி கூட்டிட்டு போய்,
பாத்தியா சாம்பவி, உங்க அண்ணி என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு? நாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவங்களுக்கு பால் வேணுமா?
சும்மா இருங்க, பட்டணத்துல இருக்கிறவங்க ஏதாவது கேட்பாங்க தான், ஆனா இருக்கிறத நம்ம கொடுத்தா போதும். அடுத்த நாள் காலையில மழை இன்னும் அதிகமா தான் இருந்துச்சு. அப்போ சாம்பவி வீட்டை விட்டு வெளியில வரும்போது பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டி அவளை எட்டி பார்த்தாங்க. என்ன சாம்பவி, ராத்திரி உங்க வீட்ல இருந்து பேச்சு குரல் கேட்டுச்சு, வண்டி வேற வந்துச்சு போல, யார் அதெல்லாம்? சாம்பவி சந்தோஷமா, எங்க அண்ணனும் அண்ணியும் பாட்டி பட்டணத்துல இருந்து ஊருக்கு போகும்போது மழையில இங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. பாட்டி சிரிச்சுக்கிட்டே, ஓஹோ அப்படியா, இந்த மழையில வீட்டுல தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கிற நேரத்துல வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா? சுமாரு பாட்டி, ஏதோ அவங்களுக்கு முடியாம வந்திருக்காங்க. முடியாம வந்திருக்காங்களோ இல்ல உன்னை முடிச்சு விட வந்திருக்காங்களோ? உங்க அண்ணன் சுப்பையா அந்த அளவுக்கு சரியா இல்லையா. என் வீட்டுக்காரு பட்டணத்துல அவனை பார்த்திருக்காரு. எங்கெங்கேயோ கடன் வாங்கி அங்கிருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக தான் உன் வீட்டுல வந்து உக்காந்துருக்கான் போல. கடன்காரங்களை பார்த்து பயந்துதான் அவன் உங்க வீட்டுல வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கணும். பாவம் சாம்பவி, அட உண்மையாவா பாட்டி? நான் ஏண்டி பொய்ய சொல்ல போறேன்? ஆ, அந்த பார்வதிய பாரு, உடம்பு முழுக்க நகையை போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு திரியிறாளே, அதெல்லாம் யாருதுன்னு நினைச்ச? ஊருக்காரங்க கிட்ட கொள்ளை அடிச்சதுதான். உன் வீட்டுல நகையோ பணமோ இருந்தா அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோ, அதுவும் போச்சுன்னா குயோ முயோன்னு கத்திக்கிட்டு இருக்காத. அப்ப சாம்பவி பாட்டி கிட்ட, எங்க அண்ணன் அப்படிப்பட்டவன்லாம் இல்ல. ஆ, நம்பாத நம்பாத, நான் சொல்றதெல்லாம் நம்பாத. சொந்தக்காரங்க எல்லாரும் இப்ப கழுத்தை நெரிக்கிற கழுகாயிட்டாங்க, உன்னோட தலையெழுத்து இது அப்படின்னு சொல்லி பாட்டி வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. பாவம் சாம்பவி பாட்டி சொன்னதையே யோசிச்சுக்கிட்டு மெதுவா வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போய் பார்த்தா அங்க அவளுடைய அண்ணன் சுப்பையா இல்ல, பார்வதி மட்டும் ஒரு மூலையில உக்காந்துக்கிட்டு இருந்தா. அப்போ சாம்பவி, அண்ணி, அண்ணன் எங்க?
ஏதோ வீட்டுக்கு பின்னாடி போயிருக்காரு, வீட்டை பாக்குறேன்னு. சாம்பவிக்கு சந்தேகம் அதிகமாச்சு. வீட்டுக்கு பின்னாடி என்ன வேலை? வீட்டை ஏன் பார்க்கணும்? வீட்டை பாக்குறாரா இல்ல வீட்டுக்கு பின்னாடி ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்கிறத தேடுறாரா அப்படின்னு போனா. சுப்பையா அவங்க வீட்டுக்கு பின்னாடி போய் அந்த செவரை தொட்டு பார்த்து ஏதோ தேடுற மாதிரி தான் தெரிஞ்சான். அதை பார்த்து சாம்பவி, என்னென்ன தேடுற? அதை கேட்டு சுப்பையா,
ஆ, ஒன்றும் இல்லைம்மா, இந்த செவரெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். தண்ணியில் ஒரு நாளும் நல்லா தான் இருக்கு. தாத்தா காலத்து வீடு இல்லை.
அதை கேட்டு சாம்பவி, ஆமாண்ணே, சரி வாங்க, மழை அதிகமா இருக்கு. சாம்பவி வீட்டுக்குள்ள வந்து அவ சேர்த்து வச்சிருக்கிற கொஞ்ச பணத்தையும் அவகிட்ட இருக்கிற தங்க சங்கிலியையும் அரிசி டப்பால ஒளிச்சு வச்சா. அத சக்கரவர்த்தி பார்த்துட்டான்.
என்னாச்சு சாம்பவி, ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்க?
சாம்பவி புருஷன் காதுல, ஏங்க லக்ஷ்மி பாட்டி சொன்னது உண்மையா இருக்குமா? அண்ணன் வீட்டுக்கு பின்னாடி செவுத்துல எதையோ தடவி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, சொந்தக்காரங்களை கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவாங்களோ? சக்கரவர்த்தி பயந்துகிட்டே.
நான் அப்பவே சொன்னேன், அவங்க இந்த மழையில வந்தது இங்க தங்கிட்டு போக இல்லை, நம்ம கிட்ட இருக்கிறத திருடிட்டு போகத்தான். என்ன பண்றேன்னு பாரு.
சக்கரவர்த்தி நேரா சுப்பையா கிட்ட தான் போனான். மழை இன்னும் பேஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டிக்கிட்டு தான் இருந்துச்சு.
இங்க பாரு சுப்பையா, நீ இங்க வந்ததுக்கான உண்மையான காரணத்தை சொல்லு.
சுப்பையா ஆச்சரியமா,
என்னாச்சு மாப்பிள்ள, ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க? நடிக்காத. நீ பட்டணத்துல கடனை வாங்கிட்டு கடன்காரங்க கிட்ட இருந்து தப்பிக்க தான் இங்க வந்து உட்காந்துருக்க. இங்க வந்து எங்க கிட்ட இருக்கிறத திருடிக்கிட்டு போய் கடன் அடைக்கலான்னு பாக்குறியா?
ஏங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? நம்மளும் திருடங்கன்றாங்க. சாம்பவி அழுதுகிட்டே, பின்ன என்ன அண்ணி, இன்னைக்கு உங்க வீட்டுக்காரரு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? எங்க வீட்டு செவரை தடவி பார்த்துக்கிட்டு இருந்தாரு, ஏதாவது எடுத்துட்டு போறதுக்காக தானே? அதை கேட்டு சுப்பையா,
தங்கச்சி, நீயுமா என்னை பார்த்து இப்படி சொல்ல உனக்கு வாய் எப்படி வந்துச்சு? ஏன் அவ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எதுவும் பேசாம இருப்பா? நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு போலான்னு நினைச்சியா? உன் பொண்டாட்டிக்கு எவ்வளோ திமிரு இருந்தா எங்க வீட்டில் வந்து சூடா பால் கேப்பா. ஒழுங்கா ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போங்க.
அதை கேட்டு பார்வதி அழுதுகிட்டே, ஐயோ சாம்பவி, ஏதோ பட்டணத்து பழக்கம், அதனாலதான் சூடா பால் வேணும்னு கேட்டேன். அதுதானே ஒழிய உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு இல்ல, என்ன நம்பு. அப்ப சுப்பையா கம்பீரமா,
இரு பார்வதி, அழாத. நம்ம தப்பு பண்ணலைன்னா பயப்படக்கூடாது. ஆமா மாப்பிள, நீங்க சொன்னது உண்மைதான். எனக்கு பட்டணத்துல கடன் இருக்கு, வியாபாரம் நஷ்டமாயிடுச்சு. பாத்தியா, உங்க அண்ணன் உண்மையை ஒத்துக்கிட்டான்.
சுப்பையா கையெடுத்து கும்பிட்டு,
மொத்தத்தையும் கேளுங்க. நான் கடன்காரங்கிறது உண்மைதான். உங்க வீட்டு செவரை நான் பார்த்ததும் உண்மைதான்.
சாம்பவி பயந்துகிட்டே, என்ன பார்த்த?
திருடுறதுக்காக பார்க்கலாமா? இது தாத்தா காலத்து வீடு இல்ல. அப்பா சாகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னாரு. டே, நம்ம குடும்பத்துல யாருக்காவது கஷ்டம் வந்துச்சுன்னா நம்ம தாத்தா கட்டின வீட்டில் கிழக்கு பக்கமா இருக்கிற செவுருல 3வது செங்கலை எடுத்துப்பாரு, அங்க தாத்தா நமக்காக ஏதாவது வச்சிருப்பாருன்னு சொன்னாரு.
சக்கரவர்த்தியும் சாம்பவியும் அதை கேட்டு ஆச்சரியமா,
உங்ககிட்ட கேட்கறதுக்கு எனக்கு கூச்சமா இருந்துச்சு. ஆனா என்னோட நேரமோ என்னமோ மழையால இந்த வீட்டில் தங்க வேண்டியதாயிடுச்சு. அதனால தான் யாரும் இல்லாதப்போ அந்த செங்கல்லை நான் தேடி வச்சேன். இது ஒன்றும் திருட்டு கிடையாது. இது என்னோட உரிமை, என் தாத்தாவோட சொத்து.
சக்கரவர்த்தி அதை நம்பாம,
இது உண்மையா உண்மையா இல்லையான்னு தேடி பார்த்தா தானே தெரியும். அங்க ஏதாவது இருந்துச்சுன்னா நான் சொல்றது உண்மை, இல்லைன்னா நான் வீட்டை விட்டு வெளியில போயிடுறேன்.
4 பேரும் அந்த செவுரு இருக்கிற அறைக்குள்ள போனாங்க. தண்ணி அங்கேயும் சொட்டிக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்போ கிழக்கு திசையில இருக்கிற செவுத்துக்கிட்ட போய் சக்கரவர்த்தி அந்த செங்கலை எண்ண ஆரம்பிச்சான்.
1 2 3, இதுதான் அந்த செங்கல்.
சக்கரவர்த்தி உடனே அந்த செவுத்துல இருக்கிற 3வது செங்கலை தோண்ட ஆரம்பிச்சான். அந்த செங்கல் தானா கீழே வந்து விழுந்துச்சு. அந்த செங்கல் இருந்த இடத்துல சின்னதா ஒரு பித்தளை சொம்பு இருந்துச்சு. அத ஏதோ துணியை போட்டு மூடி வச்சிருந்தாங்க. சுப்பையா உடனே அந்த பித்தளை சொம்ப கையில எடுத்துக்கிட்டு அந்த துணியை எடுத்து பார்த்தா அதுல பழைய காலத்து சொக்க தங்க காசுகளும் அப்படியே ஒரு முத்து மாலையும் இருந்துச்சு. அதை பார்த்து சுப்பையா கண்ணுல கண்ணீரோட,
மாப்பிள, நான் திருடன் இல்லை. எங்க தாத்தா எனக்காக வச்ச சொத்து இது.
சக்கரவர்த்தி சாம்பவியும் வெக்கத்துல தலைகுனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டி ஜன்னல் வழியா இது எல்லாத்தையுமே பார்த்து வாயை பொளந்து நின்னாங்க. அப்போ சக்கரவர்த்தி சுப்பையாவோட கைய பிடிச்சுக்கிட்டு,
என்னை மன்னிச்சிடுங்க மச்சான். என் பொண்டாட்டியோட அண்ணனான உங்களையே பக்கத்து வீட்டுக்காரங்க பேச்சை கேட்டு சந்தேகப்பட்டுட்டேன். இந்த மழையிலையும் வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்களை கடவுள் மாதிரி பார்க்கறத விட்டுட்டு நான் சந்தேகப்பட்டுட்டேனே.
சாம்பவி பார்வதியோட கைய பிடிச்சுக்கிட்டு, ஆமா அண்ணி, நாங்க பண்ணது தப்புதான், எங்களை மன்னிச்சிடுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க பேச்சு கேட்டு உங்களை சந்தேகப்பட்டிருக்க கூடாது, எங்களை மன்னிச்சிடுங்க.
ஐயோ வேண்டாம் மாப்பிள, உங்க மேல தப்பு இல்லை. இது உங்க நிலைமை. இது உங்க வீட்டில் தானே கிடைச்சது. உங்களுக்கும் இதுல பங்கு இருக்கு. வேண்டாம் மச்சான், இது உங்க தாத்தா உங்களுக்காக வச்சிட்டு போனது. உங்க கஷ்டம் தீந்தா அதுவே போதும். கடவுள் அதுக்காக தான் உங்களை இங்க அனுப்பி வச்சிருக்காரு. இந்த பணம் எங்களுக்கு வேண்டாம், உங்க உறவு போதும்.
பார்வதி சாம்பவியோட கைய பிடிச்சு, பாத்தியா சாம்பவி, இந்த மழை என்ன வேலை பார்த்துருக்கு, எங்க கஷ்டமும் தீந்துச்சு, உங்களுக்கு எங்க மேல இருக்கிற சந்தேகமும் தீந்துச்சு. சக்கரவர்த்தியோட மனசும் மாறி போச்சு. சுப்பையா அந்த பணத்தை வச்சு அவனுடைய கடனை தீர்த்தது மட்டும் இல்லாம சுப்பையாவுக்கு வீட்டை சரி பண்றதுக்காக தேவையான பணத்தையும் கொடுத்தான். அப்படி அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்துச்சு. ஆனா பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டி மட்டும் அவங்க பத்த வச்ச நெருப்பு அணைஞ்சு போச்சு, ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்துருச்சே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, எப்பவுமே மத்தவங்க பேச்ச கேட்டு நமக்குன்னு இருக்கிற உறவுகளை சந்தேகப்பட்டு அவங்கள நாம இழந்துடக்கூடாது. உறவுகள் எப்பவுமே நம்மள கைவிடாது. கஷ்டத்துல இருக்கும்போது நமக்கு உதவி செய்யற கைங்க தான் உறவுகளோட கைங்க.